ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்ருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கிற ஈசா கோயிலுக்கு போய்கிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு சிட்டியெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு வழியே தெரியாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் போய்கிட்ருக்கோம். சிட்டியெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு வழி கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே சிட்டி அவுட்டரில் போய் எங்களுக்கு 1 ஹவர் ஆகிடுச்சி. அங்கேருந்து போன உடனே ஃபஸ்ட்டு வந்து ஈசா கோயில் எங்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போனோம். காரில் போகும்போதே அப்படியே அந்த சாமியை பார்த்த உடனே ஒரு அவ்வளோ சந்தோஷம். நான் எப்படியாவது இதை நான் காரில் போகும்போதே ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஒரு சந்தோஷம் தாங்கலை. போன உடனே ஃபஸ்ட்டு வந்து கோயிலை சுற்றி ஒரு செல்ஃபி எடுத்தோம். எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு முன்னாடியே நின்று எல்லோரும் சாமியை கும்பிட்ட மாதிரி ஒரு செல்ஃபி எடுத்தோம். பார்த்த உடனே ஒரே சந்தோஷம், அது சொல்ல வார்த்தை இல்லை, அந்தளவுக்கு சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸுங்க, என்னோடய பையன், நான் எல்லாருமே எடுத்தோம். அப்புறம் வந்து சாமியோட கன்னத்தை தடவுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சாமியோட கன்னத்தை வந்து கீழே பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி நாங்கள் செல்ஃபி எடுத்தோம். எடுத்துகிட்டு சாமிக்கிட்ட ஒன்று நோட் பண்ணி பாருங்கள், இந்த சாமி வந்து கீழே வந்து டச் பண்ண மாதிரி இருக்காது, கீழே வந்து கேப் இருக்கும். நாங்கள் போகும்போது நல்ல மழை வேறு, அந்த மழையிலே தான் வந்து சாமியை வந்து வீடியோ எடுத்தோம். எடுத்துகிட்டு பேக் சைடில் அந்த முடியெல்லாம் வந்து எவ்வளோ அகலத்துக்கு எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சாமியை வந்து நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு அதோட பின்னாடி போகும்போது பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து சாமியில் ஒரு டோர் இருக்குது. அந்த டோருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாது. கீழே வந்து லாக் போட்டு வச்சுருக்காங்க. சாமி கிட்ட வந்து யாரும் போகவும் முடியாது, சாமியை வந்து தொட்டு பார்க்கவும் முடியாது. ஏன்னா அந்த வேலில் வந்து கம்பி வேலி சுற்றி போட்டிருக்காங்க. அதனால் சாமியை வந்து தொட முடியாது. ஓரளவுக்கு நம்ம லாங்காக நின்று பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு சாமியோட பேக் சைடு போனோம். போனால் அங்கே வந்து நம்ம அந்த யோகா கிளாஸ்க்கு போகிறதுக்கு வந்து அங்கேருந்து அங்கே போனோம் அப்படின்னா மாட்டு வண்டி இருக்காங்க. பட் நாங்கள் வந்து மாட்டு வண்டியில் போகல, நாங்கள் பொறுமையாக நடந்தே போனோம். என்னென்ன இருக்குதுன்னு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு நடந்து போனோம். மழை வந்ததுனால சைடில் ஃபுல்லாக மழை தண்ணி நின்றுக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு போனோம். அப்புறம் தூரத்தில் இருந்து சாமியை பேக் சைடில் ஒரு செல்ஃபி எடுத்தோம். எடுத்துகிட்டு சைடில் நடக்கிற பாதையில் வந்து எல்லா இடத்துலையும் சைடில் வந்து இந்த மஞ்சள் கலர் பூச்செடி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டே போனால் ஒரு ஈஸ்வரன் சாமி சிலை இருந்தது. அதையும் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் யோகா இருக்கிற இடத்துக்கு போனோம். அங்கே மெயின் கேட்லேயே வந்து ஃபோனை வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
மொபைல் வாங்கி வச்சதுனால
எங்களால் உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியல. வெளியே மட்டும் சுற்றி இருக்கிற இடத்த மட்டும் எடுத்தோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் மட்டும் குளிக்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து பெரிய குளமாக கட்டி அதில் தண்ணி மேலேருந்து ஊற்றுற மாதிரி உள்ளே வந்து 3 லிங்கம் வச்சுருக்காங்க. அந்த லிங்கத்தை வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே போய் கும்பிட்டு வர மாதிரி நல்லா செம்மையாக இருக்குது. அம்மன் சாமி இருக்குது. அப்புறம் லேடிஸ்க்கு தனியாக வந்து குளம் இருக்குது. தாமரைப்பூ குளம் வந்து நல்லா பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்குது. பார்க்க உள்ளே செம்மையாக இருந்தது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வெளியே வந்து சிவன் சாமி கிட்டே வந்து நாங்கள் மறுபடியும் கொஞ்சம் வீடியோஸு செல்ஃபிஸ் எல்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். 4 மணிக்கு 2 மணிக்கு போனோம். 6 மணி வரைக்கும் 4 மணி நேரமாக நல்லா சுற்றி பார்த்தோம். பட் அந்த டைம் பத்தலை. இன்னொரு டைம் போகும்போது இன்னும் சீக்கிரமாக போவோம். ஃபஸ்ட் டைம்னால டைம் தெரியல. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.